நாடாளுமன்ற இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடப்படாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. கடைசி நாளான இன்று மக்களவை கூடியதும் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டதால் முதலில் நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியபோது அமளி தொடர்ந்ததால் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா இந்த தொடரில் மேற்கொள்ளப்பட்ட அலுவல்கள் குறித்து பட்டியலிட்டார். பதினான்கு அரசு மசோதாக்கள் அவையில் தாக்கல் செய்யப்பட்டது. பனிரண்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. உறுப்பினர்களின் இடையூறு நாடாளுமன்ற கௌரவத்திற்கு உகந்ததல்ல என்று வருத்தம் தெரிவித்த அவர், அனைத்து உறுப்பினர்களின் கூட்டு முயற்சியால் நாடாளுமன்றம் சுமூகமாக நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து அவையை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இதேபோல் மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் கூடியபோதும் அமளி தொடர்ந்தது. எனினும் அமளிகளுக்கிடையே மசோதாக்கள் தாக்கல் செய்த பின்னர் அவை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி நீக்க வகை செய்யும் மூன்று சட்ட மசோதாக்கள் மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாக்களுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மக்களவை உறுப்பினர்கள் இருபத்தி ஒரு பேரும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் பத்து பேரும் கொண்ட கூட்டுக்குழு இந்த மசோதாவை பரிசீலனை செய்யும். இதே மசோதா மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கான பண பரிவர்த்தனை தடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இளைஞர்கள் உள்ளிட்ட தனிநபர்களை ஆன்லைன் சூதாட்டத்திலிருந்து பாதுகாக்கும் வகையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். பீகார், மேற்கு வங்கம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi நாளை பயணம் மேற்கொள்கிறார். கயாவில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைப்பதுடன் புதிய வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மின்சாரம், சாலை வசதி, சுகாதாரம், நகர்ப்புற மேம்பாடு, குடிநீர் உள்ளிட்ட திட்டங்கள் இவற்றில் அடங்கும். பீகார் பயணத்தை முடித்துக் கொண்டு மேற்கு வங்க மாநிலம் செல்லும் பிரதமர் கொல்கத்தாவில் ஐந்தாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். கொல்கத்தாவில் புதிய மெட்ரோ ரயில் சேவைகளை தொடங்கி வைப்பதுடன் ஜேசோர் ரயில் நிலையத்திலிருந்து ஜெய்ஹிந்த் பீமான் பந்தர் வரை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்கிறார். ரஷ்யா சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து பேச்சு நடத்தினார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல் பொருளாதார நல்லுறவுகள் குறித்து விரிவாக விவாதித்ததாக ஜெய்சங்கர் கூறினார். உலகளாவிய அரசியல் சூழல் மாறிவரும் தற்போதைய நிலையில் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்தில் குறிப்பிட்ட மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று அவர் தெரிவித்தார். ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளில் சீனா முதலிடத்தில் உள்ளதாகவும் அதற்கு அடுத்தபடியாக இந்தியா வருவதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். உலக எரிசக்தி சந்தையை ஸ்திரமாக வைத்திருப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்றும் ஜெய்சங்கர் கூறினார்.
சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்று திரும்பிய இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை புதுதில்லியில் இன்று சந்தித்து வாழ்த்து பெற்றார். சுபான்ஷு சுக்லாவின் சாதனை விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் இந்திய சாதனை பயணத்தில் முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். அவருடைய விண்வெளி பயணம் குறித்து தாம் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் இந்தியாவின் முன்னோடி திட்டமான ககன்யான் திட்டம் குறித்தும் அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றம் குறித்தும் சுபான்ஷு சுக்லாவுடன் ஆலோசனை நடத்தியதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்திய விண்வெளி திட்டத்தில் விமானப்படையின் முக்கியமான பங்கினை ராஜ்நாத் சிங் அப்போது சுட்டிக்காட்டினார். இந்திய விண்வெளித்துறையில் ஆக்சியம் நான்கு திட்டம் குறிப்பிடத்தக்க சாதனை என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரோ தலைவர் நாராயணன், இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா ஆகியோருடன் புதுதில்லியில் இன்று கூட்டாக அளித்த பேட்டியில் இதனை அமைச்சர் தெரிவித்தார். இந்தியா நடத்தியுள்ள விண்வெளி திட்ட பரிசோதனை என்பது பூமி பரப்பை ஆய்வு செய்வதற்கு பலனளிக்கக்கூடியது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi யால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விஸ்வபந்து பாரத் எனும் மாதிரி திட்டத்தை அரசு உருவாக்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த எழுபது ஆண்டுகளில் இந்திய விண்வெளித்துறை பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளதாகவும் இஸ்ரோவின் சாதனைகள் உலகளவில் பிரபலமடைந்திருப்பதாகவும் ஜிதேந்திர சிங் கூறினார். தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படுவதில்லை என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல்கள் உண்மைக்கு மாறானவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளில் நெடுஞ்சாலை கட்டண விதிமுறைகளின்படி நான்கு சக்கர வாகன உரிமையாளர்களிடம் மட்டுமே பயனர் கட்டணம் என்ற பெயரில் வசூலிக்கப்படுவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் கட்டணம் வசூலிக்கும் எந்த திட்டமும் இல்லை எனவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.